அன்பான யூடியூப் நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். இப்பொழுது பதிவில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து கஷ்டம் எப்படி தீரும் அப்படின்னு நினைக்கிறீங்க. கஷ்டம் எப்படி தீரும்? வாயை திறந்து எனக்கு இந்த மாதிரி கஷ்டம் இருக்குன்னு யாருக்கையும் சொன்னால் அவங்களுக்கு தெரிஞ்ச அனுபவத்தை பார்க்கலாம். இல்லை ரெண்டாவது ஆப்ஷன் என்னன்னா, ஜாதகத்தில் உனக்கு எப்படி இருக்குது நேர காலம் அப்படின்னு சொல்லிட்டா அதில் அதில் எதனா பரிகாரம் எதனா பண்ண முடியுதுன்னா அப்படி தப்பிக்கலாம். நம்ம வீட்டிலேயே சரி இல்லை, அந்த மனையோ இல்லை நேர காலமோ இல்லை டிஸ்டியோ அப்படின்னு ஒன்று இருக்கும்போது அதுக்கு சொன்னாதான் அதுக்கு சொல்யூஷன் கிடைக்கும். சும்மா உக்காஞ்சா எப்படி சொல்யூஷன் கிடைக்கும் சொல்லுங்கள்? இப்போது ஏதோ ஒரு பரிகாரமோ ஏதோ ஒரு மூலியம் தெரிஞ்சால் தானே அதுக்கு நம்ம ஜம்ப் பண்ண முடியும், பண்ண பண்ண தெரியும். அதுக்கு எதுவுமே தெரியாமல் எனக்கு வந்து அப்படியே சரியாயிடணும் அப்படின்னு நினச்சா எப்படி சரியாகும்? நான் நிறைய பதிவில் சொன்னது என்னடானா, ஒரு விஷயத்தை வந்து ஆணித்தரமாக தெரிஞ்சுக்கின்னு முயற்சி பண்ணால் அதுலேருந்து தப்பிக்கலாம். இல்லை அப்படின்னு சொல்லிட்டா சைலண்டாக தான் இருக்க முடியும். பரிகாரம் கூட தோற்றுரும். ராகுகால பூஜையை வந்து செஞ்சவங்களுக்கு எல்லாருக்குமே சாத்தியமாயிடுச்சா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையவே கிடையாது. அது எந்த நேரத்தில் பண்ணணும், எப்படி பண்ணணுன்றது ஒரு முறை இருக்குது. அந்தந்த வயசுக்கு ஏற்ற மாதிரி விளக்கு ஏற்றினா தான் அந்த ராகுகால பூஜையே அனுகூலமாக கிடைக்கும். செவ்வாய் தோஷம் இருக்குது, நாக தோஷம் இருக்குதுன்னு சொல்லிட்டு துர்க்கை அம்மாவுக்கு வந்து விளக்கு ஏற்றினா சரியாயிடும் அப்படின்னுவாங்க. எத்தனை பேர் விளக்கு ஏற்றினு வராங்க வருஷ கணக்கில், ஏன் நடக்கலை? முறைப்படி குறைய வந்து என்ன அப்படின்றது பார்த்துட்டதுக்கு அப்புறமா ஒரு விஷயத்தை நம்ம பயன்படுத்தும் போது அதுலேருந்து மீண்டு வெளியே வரலாம். புரியுதுங்களா? எதுக்கு நான் விளக்கத்தை கொடுக்குறேன்னு கேட்டிங்கன்னா, சும்மாவே வந்து இவ்வளோ கஷ்டப்பட்டேன் அவ்வளோ கஷ்டப்பட்டேன்னு சொன்னால் என்ன வரும்? ஒன்றுமே வராது. ஃபஸ்ட்டு பதிவை கொஞ்சம் பொறுமையாக பாருங்கள். சுலபமான ஒரு விஷயந்தான், அதை விலை கொடுத்து வாங்கி பயன்படுத்தி பாருங்க அப்படின்னு சொல்ல முடியும். விலையே கொடுக்க மாட்டேன், ஆகாசத்துலேருந்து எல்லாம் வந்துடணும் அப்படின்னு நினச்சா எப்படி வரும்? புரியுதுங்களா? நம்ம கூட கற்றுக்குறோம், பணம் கொடுத்து இந்த மாதிரி வி விஷயத்தெல்லாம் இருக்குன்றது தெரிஞ்சுக்கிறதுக்கு கற்றுக் கொடுத்தாதான் நான் வந்து ஒருத்தவங்களுக்கு கிளைண்ட்டில் வந்து நம்ம சொல்ல முடியும், அது பயன்படுத்த முடியும். இப்போது இந்த மாதிரி இப்போ என்ன சொல்ல வரீங்க அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, இப்போது இது ஒரு பிளாக் தர்மரின், இதுக்கு பேரே பிளாக் தர்மரின் தான். ஓகேங்களா? கல்லுக்கு பேரே பிளாக் தர்மரின் கல் தான். இந்த கல்லை வந்து ஒரிஜினலாக இல்லையா ரா இப்படி எப்படி கேட்டிங்கன்னா, ரா ஸ்டோனு, ரா ஸ்டோன்னா இப்படி தான் வரும். ஒரு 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 இதாக தான் இருக்கும், ஒரு ஷைனிங்கே இல்லாமல் ஒரு ஒரு ஷேப்பே இல்லாமல் இருக்கும். இதுதான் ரா ஸ்டோனு. புரியுதுங்களா? இந்த ஸ்டோனு வந்து விலை குறைவு, ஆனால் இந்த ஸ்டோனுக்கு தான் சக்தி அதிகம். புரியுதுங்களா? இதையே வந்து பாலிஷ் பண்ணி கொடுத்த ஸ்டோனை ஒன்று காமிக்கிறேன் பாருங்கள். இது ஸ்டிக்கு, இது ஸ்டிக்கு. இந்த ஸ்டிக்கு மட்டுமே எதுக்குன்னு கேட்டிங்கன்னா தொழில் ஸ்தானத்தில் அப்படி பண்ணும்போது இது வந்து எட்டாயிரத்தி ஐநூறுரூபா வரும் இந்த ஒரு ஸ்டிக்கு. விலை சொல்கிறேன், நீங்கள் வாங்குங்கன்னு சொல்ல, வித்தியாசம் காமிக்கிறேன். ஏன்னா எல்லாமே வந்து எல்லாம் தெரிஞ்ச மாதிரி இதுவும் அதுவும் ஒன்று தானே. முழவுறதுக்கு வேறு, முழவாமல் கல் கொடுக்குறது வேறு, புரியுதுங்களா? செங்கலை வந்து பக்குவப்படுத்தினா தான் செங்கல், இல்லைன்னா அது களிமண். அந்த மாதிரி தான் இந்த கல் வந்து நார்மலாக இருக்கிறதுக்கும் பாலிஷ் பண்ணதுக்கும் வித்தியாசம். ஆனால் இதுக்கு சக்தி அதிகமானு கேட்டிங்கன்னா இது கிடையாது, கம்மி தான். இதுக்கு அறுபது பர்சன்ட் தான் இருக்கும். ரா ஸ்டோனுக்கு தான் டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இருக்கும். விளக்குறேன். இந்த கல் என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா வீட்டில் இருக்கிற கெட்டதை எடுக்கும். ஃபஸ்ட்டு இந்த கல்லை வந்து ஒரிஜினலான்னு பார்த்து வாங்கணும். வாங்குறீங்க வாங்குங்க, ஓகேங்களா? இந்த அளவுக்கு போதும். இந்த அளவுக்கு ஸ்டோன் இருந்தால் போதும். இந்த ஸ்டோனை சுத்தப்படுத்தணும். சுத்தப்படுத்தி பர்டிகுலரான நேரத்தில் இது வைக்கணும். இது கூட ஒரு உப்பு வைக்கணும். அந்த உப்பு வந்து நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற உப்புலாம் கிடையாது அது. அந்த உப்பை வைக்கும்போது கண்டிஷ்டி செய்வினை, வீட்டில் வேலை வெட்டி இல்லாமல் வேலையே கிடைக்காம இருக்குது, வீட்டில் நிம்மதியே இல்லை, ஒரே பிரச்சனை, ஒரு வீட்டில் துர்த துர்நாத்தம் அடிக்குது, கெட்ட பேட் ஸ்மெல்லாம் அடிக்கும், ஓகேங்களா? வீட்டில் வந்து எப்போ பார்த்தாலும் கனவு வந்து கெட்ட கெட்டதாக வருது, டிப்ரெஷனில் இருக்கிறீங்க, இந்த ஒரு கல் பண்ணோம். இந்த மோகினி, பேய், பிசாசி, என்னென்ன கெட்டது இருக்கோ அத்தனை பொருள் அத்தனை விஷயத்தையும் இந்த ஒரு கல் எடுக்கும். இந்த கல்லை பயன்படுத்துகிற முறையை வந்து பயன் கரெக்டாக பயன்படுத்தினீங்கன்னா இந்த கல் அத்தனை வேலை பண்ணும். இதுக்கு பேர் பிளாக் டர்மரின். தொழிலில் தடை எல்லாம் கரெக்டாக இது எல்லாருக்குமே செட் ஆகுமா? நேரம் காலம் சரியில்லை, இத்தனை வருஷம் டைமிங் இது இப்படி இருக்குது அப்படி இருக்குது. தொழிலுக்கு தெய்வமே ஈஸ்வரர் தான், சனி ஈஸ்வரர் தான், அவர் தான் தெய்வத்துக்கு. ஏன்னா இத்தனை விஷயமும் நம்ம சொல்கிறோம், எப்படி பூஜை பண்ணோம் அப்படின்றது நீங்கள் வாங்குறவங்க கையில் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. இந்த கல்லுக்கு பேர், இந்த கல் இவ்வளோ அற்புதம் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயத்த நீங்கள் பயன்படுத்துங்க, முறைப்படி பயன்படுத்துங்க. ஏன்னா தாமா நீங்கள் சொல்லிட்டீங்க நான் பயன்படுத்திட்டேன்னு, நீங்கள் வாங்குறது ஒரிஜினலாக டூப்ளிகேட்டாலாம் நம்மளுக்கு தெரியாமல் நீங்கள் வாங்கிட்டு, இந்த கல் பேர் பிளாக் டர்மரின், நீங்கள் வாங்குங்க. கிராமெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கணும். இந்த கல் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தரமாக இருக்கணும். அந்த மாதிரி வாங்கிட்டு இதை சுத்தப்படுத்தணும். வாங்குறவங்க கையில் கேளுங்க. என் கையில் இப்போ தொழில் வாங்குறாங்கன்னா நான் சொல்லித் தருவேன். இது நான் வியாபாரி, இப்போ நான் இதை விற்கும்போது இது இதை வந்து இப்படி பண்ணணும், இந்த மாதிரி பூஜையில் பண்ணணும், இது இந்த இந்த நேரத்தில் வந்து நீங்கள் கழுவணும், மாதத்தில் இந்த மாதிரி எடுக்கணும் அப்படின்னு நான் சொல்லித் தருவேன். இதுக்கு பேரை மட்டும் நான் சொல்லி நீங்கள் பயன்படுத்துங்க. ஏன்னா எல்லாமே சுலபமாக கிடைச்சிடணும் அப்படின்னு நினைக்கிறீங்க. இதோட பேர் பேருன்னு கேட்பீங்க. இதோட பேர் பிளாக் டர்மரின், புரியுதுங்களா? என் கையில் இதோட விலை வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூறுபா இந்த ஒரு கல்.
ஓகேங்களா? இந்த ஒரு கல் தான், சைஸ் சின்னதாக தான் இருக்கும். ஓகேங்களா? அதை பாருங்கள், எல்லா கல்லோட சைஸும் சின்னது தான். கடுகு சிறுத்தாக இருந்தாலும் காரம் பெருசு அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? கல் அவ்வளோ வேலை பண்ணும், ஒரு குடும்பத்தை காப்பாற்றும். பேய் பிசாசி வராது. பர்ஸில் வச்சுக்கலாம், ஹேண்ட்பேக்கில் வைக்கலாம். ஹேண்ட்பேக்கில் வைக்கிறதுக்குன்னு ஒரு முறை இருக்குது, அது கூட சில பொருள் வைக்கணும். எல்லாத்துக்குமே நார்மலாக செங்கலை தூ எல்லாம் கல் நார்மலாக வச்சா அது ஒன்றுமே வேலை செய்யாது. கல் கல்லாக தான் இருக்கும். கல்லுக்கு வந்து சில தோஷங்கள்லாம் நிறைவேற்றி பண்ணி வைக்கும்போது உங்களுக்கு அற்புதமாக வேலை செய்யும். இந்த எதுக்கு நம்ம சொல்கிறோன்னா, கஷ்டத்துலேருந்து வாயை திறந்து கஷ்டம்னு சொல்கிறது வந்து ஒன்றும் பண்ண போகிறது கிடையாது யாரும். அந்த கஷ்டத்துக்கு சொல்யூஷன் என்ன அதை தெரிஞ்சுக்கின்னு பயன்படுத்தும் போது தான் நம்ம ஒருத்தவங்க ஜெயிக்க முடியும். புரியுதுங்களா? கஷ்டம் இல்லாதவங்க யாருமே கிடையாது உலகத்தில், எல்லாருக்குமே கஷ்டம் இருக்கும். அதுக்கு வழி தெரிஞ்சாதானே. இப்போது நான் இதை சொன்னாதானே உங்களுக்கு தெரியும், சொல்லனா தெரியுமா? ஆ எவ்வளோ வீடியோவில் சொல்லிட்டாங்க அப்படின்ட்டு. வீடியோவில் எவ்வளோ பேர் வேணால் சொல்லிட்டோம். அவங்கவுங்க கர்மாவை கழிக்கிறதுன்னு ஒன்று இருக்குல்ல, அது எதுக்கு கழிக்கும்? யாருமே தப்பு பண்ணிருக்க மாட்டாங்க. யாரோ ஒருத்தன் பண்ணதை வந்து இன்னொருத்தன் அனுபவிப்பான். இப்போ இந்த மாதிரி கல்லுலாம் வந்து அந்த மாதிரி ஒரு ரகசியம்லாம் செஞ்சு பண்ணும், குடும்ப அபிவிருத்தி கொடுக்கும், ஒற்றுமையை தரும். பண்ணி பாருங்கள், வாங்கி கேளுங்க, வாங்குற இடத்துல கேளுங்க. இந்த மாதிரி வந்து இதை சுத்தப்படுத்தணும் எப்படி ஏதெல்லாம் கேளுங்க. இது டவுட்டெல்லாம் என் கையில் கேட்கக்கூடாது. நான் நான் என் கையில் வாங்கும்போது என் கையில் வாங்கும்போது இது நான் தொழில் ரீதியாக சொல்லித் தருவேன். ஓகேங்களா? இந்த கல்லோட பேர் மட்டும் நான் சொல்கிறேன். இந்த கல் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணும், ஏகப்பட்ட விஷயங்கள்லாம் பண்ணும். இந்த கல் இதை வச்சுக்கின்னு என்னென்ன மேஜிக்லாம் பண்ணலாம், தடையை உடைக்கலாம், எல்லாத்தையும் உடைக்கலாம். நான் ஏன் இவ்வளோ ஹார்டாக பேசுகிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வீ ஒன்று பொறுமையாக யார் சொல்கிறதும் கேட்க மாட்டீங்க, ஒன்று அதுக்கேற்ற முயற்சியும் பண்ண மாட்டீங்க. ஒரு பொருள் உடனே வேலை செய்யுமா? உடனேலாம் எந்த பொருளும் வேலை செய்யாது. கண்காட்டி வித்தை கிடையாதுன்னு நான் சொல்லிட்டேன். புரியுதுங்களா? ஒருத்தவங்களோட வீட்டில் இருக்கிற நெகட்டிவ் எடுக்கிறதுக்கே மூணு நாலு மாதம் மேலே ஆகிடும். புரியுதுங்களா? வீடோட மனம் இருக்குது, மனையில் குரோபேஷம் எப்படி பண்ணாங்கன்னு தெரியாது, வீட்டுக்குள்ளே என்னென்ன பெனாத்தி விற்றாங்கன்னு தெரியாது. வீடுனா என்ன சும்மா சாதாரணமாக நினச்சிட்டிங்களா? ஒரு குடும்பத்தை வாழ வைக்கிறதே வீடு தான். அந்த வீட்டில் இருக்கிறது, நம்ம மனுஷங்களுக்குள்ளே இருக்கிறது, நம்ம வீட்டுக்குள்ளே எத்தனை பேர் போயிட்டு வந்த ஒரு அபாலாம் இருக்கும், அதெல்லாம் ரிமூவ் பண்ணணும் ஒரு கல். அப்போது அதோட வீரியத்தை வந்து அதை எடுத்து அதை நீங்கள் டிஸ்ட்ரிபியூட் பண்ணணும், அதை நீங்கள் சுத்தப்படுத்தணும். இவ்வளோ விஷயம் இருக்குது. உடனே பண்ணுமா உடனே பண்ணணும்னா உடனே எதுவுமே பண்ணாது. புரியுதுங்களா? ஜாதகத்தில் கூட பரிகாரம் பண்ணால் உடனே நடக்குமா? நடக்காது. படிப்படியாக அதோட மாற்றத்தை வந்து நம்ம பார்க்கலாம். இது வந்து புரியாத வந்து புதிராக பேசி நீங்கள் தெரிஞ்சு நிற்கிறீங்க. இந்த கல் ஆயிரத்தி எட்நூறுபா என் கையில். இதுக்கு தோஷ நிவர்த்தி பண்ணுறதுக்கெல்லாம் சொல்லி தருவேன். இது எப்படி வைக்கணுன்றது முறையாக சொல்லி தருவேன். இந்த சைஸுக்கு தான் வரும் கல். புரியுதுங்களா? இந்த சைஸுக்கு வரும் இந்த கல். இப்போ இருக்கிறது வந்து இது இவ்வளோ தான் இருக்குது. ஏன்னா நாங்கள் இப்படி இருக்கிறோம் இப்படி இருக்கிறோம் அப்படின்னால தான் இந்த பதிவை போட்டிருக்கிறேன். என்னோடய பதிவு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மிக்க நன்றி.